Hi friends, welcome back to the Spice Ladle. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பர் வீடியோவோடு வந்திருக்கிறேன். நான் இன்றைக்கி எங்கள் வீட்டிலே எப்படி நெய் ப்ரிப்பேர் பண்ணேன், இந்த மாதிரி சூப்பராக நல்லா கோல்டன் கலரில் நல்லா மணல் மணலாக நல்லா வாசனையாக இருக்கிற இந்த நெய் எப்படி நான் வீட்டிலே செஞ்சேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு 2 மந்த்ஸாக வீட்டில் வாங்குகிற பால்லேருந்து ஆடை சேர்த்து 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 எடுத்து வச்சுட்டு வந்தேன். இவ்வளோ ஆடை எனக்கு அதுலேருந்து கிடச்சிது. நான் இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அதே ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக நீங்களும் வீட்டிலே நெய் எடுத்துடலாம். மொத்தமே 3 ஸ்டெப்ஸ் தான். அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஆடையை கொஞ்சம் டீஃப்ரீஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதை எடுத்து மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அது முழுகிற அளவுக்கு ஐஸ் வாட்டர் ஊற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் நான் காமிச்சேன்ல, இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இது செகண்ட் ஸ்டெப், கொஞ்சம் க்ரீமியாக வரும். தேர்ட் ஸ்டெப் வந்து இந்த மாதிரி தனியாக வெண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இது மொத்தமாக இந்த 3 ஸ்டெப்ஸ் தான். ஒரு 5 மினிட்ஸ் போல் நீங்கள் விடாமல் மிக்சர் ஜாரில் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு அடிச்சுட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜாக வர்றது உங்களுக்கு நல்லா அந்த மூடி வழியாக வெளியில் பார்த்தாலே தெரியும். லாஸ்ட்டு ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி வெண்ணெய் எவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு பாருங்கள். அதை எடுத்து ஒரு ஐஸ் வாட்டரில் போட்டு வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி பேட்ச் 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 பேட்சாக போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுங்க. ஈவினிங் டைம் இல்லை நைட் டைம் நீங்கள் இதை செஞ்சிங்கன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். சீக்கிரமாக அந்த வெண்ணெய் உருகாமல் ஈஸியாக உங்களால் எடுக்க முடியும். மொத்தமாக எடுத்த வெண்ணெய் எல்லாத்தையும் நம்ம ஒரு எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா கைவிடாமல் சிம்மரில் வச்சு கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் நெய் நல்லா காய்ச்சினா தான் நல்லா ரொம்ப நாள் கெடாமல் நல்லா வாசனையாகவும் இருக்கும். சில பேர் போட்டோடனே டக்குன்னு மெல்ட் ஆகி ஒரு உடனே எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எடுக்காதீங்க. நல்லா கொஞ்சம் டார்க் ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா காய்ச்சணும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இந்த மாதிரி வரும். அப்புறம் நுரையா இந்த மாதிரி பொங்கி வரும். அதுக்கப்புறம் இந்த நுரையெல்லாம் அடங்கி பபிள்ஸ் பபிள்ஸாக வரும் இந்த மாதிரி. இது வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம திருப்பி இன்னொரு ஸ்டேஜில் நுரை நல்லா பொங்கி வரும். அப்புறம் நல்லா அடியில் தனியாக மணல் மாதிரி படிய ஆரம்பிக்கும் ப்ரௌன் கலரில். அந்த மாதிரி வரும்போது நான் ஒரு கொத்து முருங்கை இலை வச்சுருந்தேன். நல்லா நுனி இலையாக பறித்து அதையும் போட்டுட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சிரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். பொரிஞ்ச பிறகு நம்ம வடிகட்டிட்டு எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த முருங்கைக்கீரையை வெறும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா நெய் செய்யும் போதெல்லாம் அந்த முருங்கை இலைக்காண்டியே நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். அதை போட்டு நல்லா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன இந்த 3 ஸ்டெப் மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும்.